உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். கடைசி கட்ட தேர்தலை நோக்கி இந்தியா போயிட்டுருக்குது. இந்தியாவின் பிரதமர் யார்? பதினெட்டாம் பிரதமர் யார்? பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல்ன்றாங்க. ஸோ இதை நோக்கி போயிட்டு இருக்குது. இந்தியாவின் பிரதமராக யார் வரப்போகிறான்றதை அடுத்த இதுதான் முடிவு பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம இந்த தேர்தல் என்ன முடிவுன்னு பார்த்தோன்னா, நம்ம ம எலெக்ஷன் பஞ்சாப், ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம், அதுக்கப்புறம் பீகார், ஒடிஷா இந்த ஐந்து மாநிலத்தில் வந்து எலெக்ஷன் கடைசி கட்ட தேர்தல் நடக்க போகுது. இதில் பஞ்சாபில் பார்த்தோன்னா பாரதிய போன எலெக்ஷனில் பார்த்தோன்னா காங்கிரஸும் ஆம் ஆத்மி மொத்த சீட்டை இது பண்ணிட்டு போயிட்டாங்க. பிஜேபி வாஷ் அவுட் ஆச்சு. ஸோ வெஸ்ட் பெங்கால்லையும் கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் பிரச்சனைகள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒடிஷாவில் சுத்தமாக வரதுக்கு வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க, ஏன்னா சர்ச்சையான பேச்சு பேசுறதுனால. ஸோ அதுக்கப்புறம் பீகாரில் ஒரு நாலு சீட்டு, ஏன்னா அங்கே நாலு சீட்டு அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே இது நடந்துட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி நிதிஷ்குமார் கூட்டணி மாறி மாறி போனதால் அங்குள்ள மக்கள் வெறுப்பில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஜார்க்கண்ட், ஜார்க்கண்டில் பார்த்தோன்னா சிபு சோரன், அதாவது அவரை உள்ளே போட்டதால், ஜார்க்கண்ட் சிஎம் உள்ளே போட்டதால், சிறையில் போட்டதால் அவங்க வந்து ரொம்ப கடுப்பில் இருக்கனால அங்கேயும் அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உத்தரப்பிரதேசத்தில் இந்த கோசாலையும் அங்கே, அதாவது மாடுகள், விவசாயிகள் மாடுகளை, அதாவது பாலை பாலுக்கு பால் வராத மாடுகளை கோசாலை விட்டதுனால மாடுகளை பாதுகாக்க அதிக செலவாகுது, மக்களுக்கு எந்த விதமான பலனும் கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு மக்கள் வந்து இது பண்ணுறதுனால விவசாயிகள் கொந்தளிப்பில் இருக்கனால அங்கேயும் அடி வாங்குறதுக்கு ஓட்டு இருக்குது. ஸோ இதனால் வந்து பாரதிய ஜனதா கடைசி கட்ட தேர்தலில் வந்து ரா உயிர் போகிற இடத்துல ராமா ராமான்னு சொல்கிற மாதிரி இவங்களுக்கு வந்து கடைசி கட்ட தேர்தல் ஒரு அக்னி பரீட்சையாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு பத்திரிகையாளர்களும் எதிர்கட்சிகளும் குற்றம் வைக்கிறாங்க. ஸோ இந்த தேர்தலில், கடைசி கட்ட தேர்தலில் மோடி அவர்கள் என்ன யூகம் எடுக்க போகிறாரு, அமித்ஷாவும் என்ன யூகம் எடுக்க போகிறாருன்றதையும் நம்ம பொறுமையாக வந்து பார்த்தாகலாம்னு சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறும் Muthu Reports சர்வா முத்து பிரகாஷ். Bye bye.